கந்தா, கடம்பா, கதிர்வேலா, முருகபெருமானை சொல்லிக்கிட்டே இருக்கலாம், புகழ்ந்துக்கிட்டே இருக்கலாம். உங்களுக்கு எப்பயாவது ரொம்ப கவலையாக இருக்குன்னா முருகான்னு சொல்லுங்கள், வேறு எதுவுமே சொல்ல வேண்டாம். டீ குடிக்க போகிறோம், ரொம்ப வருத்தமாக இருக்குது, காஃபி குடிக்க போகிறோம், இதெல்லாம் செய்கிறோம் இல்லையா சார்? என்ன சார் செய்கிறோம்? ரிலாக்ஸ் அப்படின்னு சொல்கிறோம். இந்த ரிலாக்ஸுக்கு போயிட்டு ஒரு இடத்துக்கு போகிறோம், தேட்டருக்கு போகிறோம், இப்படி தானே செய்கிறோம். மனசு எப்பெல்லாம் சங்கடம் வருதோ, மனசில் எப்பெல்லாம் ரொம்ப வருத்தம் வருதோ, ரொம்ப வேதனை வருதோ, முருகா அப்படின்னு சொல்லுங்க, அவ்வளோதான். அப்படியே குரல் சொல்லும் போதே அப்படி வரணும், முருகா அப்படின்னு சொல்லும் போதே போதும், பாதி சிரமம் குறைஞ்சிடும். இது ஒரு மருந்து. murugan என்பவன் ஒரு மருந்து. உங்களுக்கு என்ன பிரச்சனை இருந்தாலும் சரி, தீர்க்க முடியாத எல்லா நோய்களுக்கும் தீராத மருந்தாக இருப்பவன் முருகபெருமான். தீர்க்க முடியாத எல்லா நோய்களுக்கும் தீராத மருந்து. இந்த மருந்து வந்து தீரவே தீராது, சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம், அந்த மருந்து வந்துக்கிட்டே இருக்கும். அதான் murugan. நீங்கள் முருகான்னு சொல்லி பாருங்க, கந்தான்னு சொல்லி பாருங்க, கதிர்வேலான்னு சொல்லி பாருங்க, சொல்லி மட்டும் பாருங்க, அதோட வைப்ரேஷனே வேற மாதிரி இருக்கும். காலையில் நம்ம சோப்பு போட்டு குளிச்சுட்டு வந்தோம்னா ஒரு வைப்ரேஷன் இருக்கும் நமக்கு, அப்படியே ஒரு மனசு திருப்தியாக இருக்கும். நல்லா சாப்பிட்டா ஒரு திருப்தி இருக்கும், நல்லா தூங்கி எஞ்சா ஒரு திருப்தி இருக்கும். பார்த்துருக்கீங்களா? நிறைய பணத்தை பார்த்தா ஒரு திருப்தி இருக்கும், ஆசைப்பட்டவங்களை பார்த்தா ஒரு திருப்தி இருக்கும். என்ன பேசுறதுன்னு தெரியாது. அதே தான் முருகனும். முருகான்னு சொன்னால் இது எல்லாமே தெரியும், இந்த திருப்தி வந்துடும். திருப்தி வருவதற்காகவே இப்போ சொல்லப்பட்ட ஒரு வார்த்தை தான் murugan. அப்படிப்பட்ட முருகனை நம்ம 6 படையில் இருக்கார். திருச்செந்தூர், திருப்பரங்குன்றம், swamimalai, pazhani, pazhamuthircholai, Thiruthanigai. 6 இடம், 6 படைன்னு சொல்கிறோம். நம்ம எல்லாரும் என்ன பண்ணுறோம், நமக்கு நிறைய வேண்டுதல் இருக்கு, நிறைய ஒரு காரியங்கள் நடக்கணும். எல்லா காரியமும் நடக்கிறதுக்கு எல்லா முருகனையும் போய் கும்பிட்றோம். நான் உங்களுக்கு ஈஸியாக டிப்ஸு சொல்லித்தரேன். எந்தெந்த இடத்துல என்னென்ன முருகனை, எந்த முருகனை வேண்டுனா என்ன நடக்குங்கிறது தான் இந்த செய்தி. நம்ம வாழ்க்கையில் என்ன தேவை, இந்த தேவைக்கு இந்த முருகனை வணங்குங்க. உங்களுக்கு இந்த தேவைக்கு இந்த முருகனை வணங்குங்க, அவ்வளோதான். இந்த கோயிலுக்கு நீங்கள் போனீங்கன்னா நீங்கள் என்ன பிரச்சனையில் இருக்கீங்களோ அந்த பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கும். ஒவ்வொரு பிரச்சனைக்கும் ஒவ்வொரு கோயில், புரியுதா? இப்போ உங்களுக்கு கோர்ட்டு பிரச்சனை இருக்கு, வழக்கு, கோர்ட்டு பிரச்சனை தீர முடியல, என்ன பண்றது? பங்காளி சண்டை, பங்காளி சண்டை, கோர்ட்டு பிரச்சனை, வழக்குகளில் ரொம்ப சிக்கல், எப்படி நம்ம சூதகமாக நடந்துக்கணும்னு தெரியல, புத்திசாலித்தனமாக நம்மளால நடந்துக்க முடியல. புத்திசாலித்தனமாக நடந்துக்கிட்டால் இதெல்லாம் ஜெயிச்சு விடலாம், அதுதானே முடியல. ஏதோ ஒரு கிரக நிலை நம்மளை போட்டு குழப்புது, குடும்பத்துக்குள்ள பகை சண்டை வருது, அப்பா புள்ளக்குள்ள எதிர்ப்பு வருது. முதல்ல இந்த அப்பா புள்ள எதிர்ப்பே அங்கே உருவாகும் போதெல்லாம் இந்த இடத்துக்கு தான் நம்ம போகணும். பெத்தவங்களை பிள்ளைங்க மதிக்கலை, பிள்ளைகளை பெத்தவங்க மதிக்கலை, குடும்ப சொத்து தகராறுகள், பிரச்சனைகள், வழக்குகள், வாக்குவாதங்கள் இதெல்லாம் முத்துது. என்ன பண்ணுறது? இந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க. கண்டிப்பாக இந்த கோயிலில் போயிட்டு குறைந்தபட்சம் 6 மணி நேரம் அந்த கோயிலில் இருங்க. murugan கோயிலுக்கு போனால் 6 மணி நேரம் இருக்கணும், அதை ஞாபகம் வச்சுக்க. காரை விட்டு இறங்கணுமா, நேராக முருகனை பார்த்தோமா, காரில் ஏறணுமான்னு இருக்கக்கூடாது. 6 மணி நேரம் அந்த முருகனோடு தவமாக இருங்க, கோயிலுக்குள்ளே இருக்கு. அவனை ஒரு குறைஞ்சது ஒரு 6 நிமிஷமாவது நின்று பாருங்க. எல்லாமே 6 கணக்கு வச்சிங்க. அப்போ இந்த கோயிலுக்கு போனால் குடும்ப பிரச்சனை தீரும், வழக்கு பிரச்சனை தீரும், மனசுல சந்தோஷம் வரும். அது எந்த கோயில்? கும்பகோணத்துக்கும் பக்கத்தில் இருக்கிற swamimalai. இந்த swamimalai முருகப்பெருமானை தரிசனம் பண்ணா போதும். இப்போ அறுபடையில் பார்த்தீங்களா, குடும்ப பிரச்சனை தீரணும், வழக்குகள் வெற்றி அடையணும் அப்படின்னா swamimalai முருகனுக்கு போயிட்டோம்னா அவன் உங்களுக்கு நல்ல புத்திசாலித்தனத்தை கொடுப்பான். ஒரு முட்டாள், அறிவில்லாதவன் அவன்லாம் ஜெயிக்கிறான். நியாயத்துக்காக போராடுறான், என்னால் ஜெயிக்க முடியலன்னா நம்ம என்ன பண்றது? அந்த முருகனை தான் கும்பிடணும், swamimalai ஆண்டவனை தான் கும்பிடணும். அப்பா அப்பா பிள்ளைக்குள்ள சண்டை, தகராறு, குடும்ப பிரச்சனை நாறுது, இல்லை நாறிடுவோன்னு பயம் வருது, என்ன பண்ணலாம்? swamimalai murugan தான். குடும்ப பிரச்சனையாக இருக்கட்டும், வழக்குகளாக இருக்கட்டும், கோர்ட்டாக இருக்கட்டும், நமக்கு நல்ல சிந்தனையை கொடுப்பார் முருகப்பெருமான். நமக்கு ஒரு வாய்ப்பு கொடுப்பார். அப்பனுக்கு பாடம் சொல்லி கொடுத்த சுப்பன் பிறந்த இடம் அது, சுப்பிரமணி. அப்பனுக்கு யார்? சிவன் அப்பன். அந்த அப்பனுக்கே பாடம் சொல்லி கொடுத்தான். அப்ப நமக்குள்ள இருக்கிற இந்த ஈகோ முதல்ல போயிடும். முருகனை போய் சாமி மலையில முருகனை பார்த்தா ஈகோ போயிடும். ஈகோ போயிட்டாலே நம்மளால எப்படி ஜெயிக்க முடியும் தெரிஞ்சிருமே.
பாயிண்ட் புரிஞ்சிருச்சா? எல்லாத்துலையும் ஜெயிக்கணுமா? swamimalai க்கு போ. இதுதான் வழிபாட்டுடைய முறை. அடுத்தது, நாம் எதிரிகளை வெல்லணும், பதவி கிடைக்கணும். பதவி ஆசை யாருக்கெல்லாம் இருக்கு? அவங்கெல்லாம் வாங்க. பதவி ஆசை, எனக்கு எவனும் எதிரியே இருக்கக்கூடாது, துவம்சம் பண்ணணும். இந்த பிளாக் மேஜிக்லாம் சொல்கிறாங்கல்ல, செய்வனை வைக்கிறது, கோளாறு வைக்கிறது, இதெல்லாம் நான் வெல்லணும். என்கிட்ட என் தொழிலெலாம் நடக்க மாட்டேங்குது, உருப்பட மாட்டேங்குது, நான் என்ன பண்ணாலும் நல்லா இருக்க முடியல, எவனோ ஒருத்தன் ஏதோ பண்ணிடுறான், போட்டி பொறாமை. நான் 10 ரூபாய்க்கு ஒரு பொருள் வாங்கினா 20 ரூபாய்க்கு ஒருத்தன் ஏலத்துக்கு வாங்கிடுறான். இந்த ஏலத்தை சந்திக்கிறவங்க, அரசியலில் இருக்கிறவங்க, கலைத்துறையில் இருக்கிறவங்க, போட்டி உலகம், என்னை இவனை எதிர்க்க முடியல சாமி, எதிர்த்து ஜெயிக்க முடியல, எனக்கு திராணி போகுது, ஆனால் எனக்கு இந்த இடத்த அடையணும், இந்த பதவி அடையணும், ப்ரொமோஷன் கிடைக்கணும் அப்படின்னா திருச்செந்தூர் தான். திருச்செந்தூர் முருகப்பெருமான். அந்த திருச்செந்தூர் முருகப்பெருமானை நீங்கள் போய் தரிசனம் பண்ணுங்க. இதே 6 மணி நேரம் இந்த கோயிலில் இருக்கணும். 6 மணி நேரம் தரிசனம் தான். 6 மணி 6 நாழிகை நம்ம வாழ்க்கை நிச்சயமாக மாற்றுவோம். திருச்செந்தூர் மண்ணை மிதிச்சிட்டிங்கன்னா போதும், எதிரியை வெல்ல முடியும், பதவி கிடைக்கும். சொல்லுவாங்கல்ல, இவன் இதுக்கு லாயக்கே இல்லை அப்படின்னு. எவன் எதை லாயக்கு இல்லைன்னாலும் அதில் அவன் ஜெயிச்சிருவான். கண்கட்டி வித்தையெல்லாம் காணா போயிடும். அதனால் திருச்செந்தூர் murugan தான் பதவிக்கும் நமக்கு பில்லி சூனியங்கள் ஏவல்கள் இதெல்லாம் நீங்கிறதுக்கும் எதிரிகளை வெல்றதுக்கும் திருச்செந்தூர் முருகப்பெருமான். ஆயிடுதா? சரி சாமி. 2. மூணாவது, ஒரே குழப்பம், மன ரீதியாக குழப்பம், நல்ல புத்தி இல்லை, எனக்கு புத்தி கெட்டு போயிட்டு சார், நம்மளே சொல்லுவோம். இல்லை என் குடும்பத்தில் என் கணவருக்கு புத்தி கெட்டு போயிட்டு, என் மனைவிக்கு புத்தி கெட்டு போயிட்டு, தப்பு தப்பாக பெதட்டுறாங்க, தப்பான முடிவு எடுக்கிறாங்க, என் பிள்ளைகளுக்கு புத்தி கெட்டு போயிட்டு, நல்ல முடிவே எடுக்காமல் கெட்ட வழியில் போகிறாங்க. இப்படி நிறைய பேர் யோசிப்போம். நல்ல குடும்பம் இருக்கும், அழகாக இருக்கும், அந்த குடும்பம் திடீர்னு கெட்ட வழியில் போவோம். அந்த குடும்பத்தில் உள்ள ஒரு 2 பேர் புத்தி கெட்டு போய் சித்தம் தெளியல, தெளியணும்.
அப்போ என்ன பண்ணலாம்? ஒரே வழிதான், pazhani தண்டாயுதவான். இப்போ புரியுதா முருகனை நம்ம எப்படி வணங்குறோம்னு தெரியுதா? எங்கெங்கே போனால் எது எது நடக்குன்றதான் சொல்லிட்டு இருக்கேன். ஒட்டுமொத்தமாக எல்லா முருகனையும் போய் நம்ம எல்லா விஷயத்தையும் கேட்கக்கூடாது. நமக்கு நல்ல புத்தி வேணும், நல்ல ஞானம் வேணும். ஞானத்தை கொடுக்கிற இடம் pazhani. பழனிக்கு போனால் ஞானம் கிடைக்கும். நான் பண்ண தவறை யார் ஒருவன் வருந்தி தெளிகிறானோ அவன்தான் மனுஷன். பழனிக்கு போனால் தான் பண்ற தவறை ஒருத்தவன் தெரிஞ்சு தெளிவான். வந்து இன்னொருத்தன் மேலே குற்றம் சொல்கிறதெல்லாம் நல்லது கிடையாது. நான் முதல்ல என்ன பண்ணியிருக்கிறேன், இந்த உலகத்தில் நம்ம பண்ணுற எல்லா தவறும் என்ன தெரியுமா? நேரம் சரியில்லை, கிரகம் சரியில்லை, பக்கத்து வீட்டுக்காரன் சரியில்லை, அடுத்த வீட்டுக்காரன் சரியில்லை, இதே மாதிரி தான் இருக்கும். நாம் சரியில்லைன்னு யாராவது சொல்லியிருக்கோமா? பழனிக்கு போயிட்டு வாங்க, உண்மையை murugan உணர வைப்பான், நம்ம மனசை தெளிய வைப்பான். பைத்தியம் மொழி நீ தாண்டா எல்லாத்துக்கும் காரணம்னுவான் நம்மளை பார்த்தே சொல்லிட்டு சிரிப்பான் murugan. அப்போ உணருவோம், ச்சே இந்த தப்பை இந்த இடத்துல பண்ணியிருக்கோம்டா, அதனால தான்டா இவ்வளோ தூரம் சிக்கல், நான் அன்னைக்கு இந்த தப்பை பண்ணாமல் இருந்திருந்தா நல்லா இருந்திருப்பேனடா. அந்த இடத்துல உணர வைப்பான் murugan. அதான் pazhani. இப்போ pazhani எதுக்கு போகணும்? சித்தம் தெளியும். மனக்குழப்பம் இருக்கிறவங்க, இந்த பைத்தியமாக இருக்கிறவங்க, பைத்தியம் பிடிச்சவங்க, நம்ம எல்லாருக்குமே பைத்தியம் பிடிக்கும், எல்லாருக்கும் பைத்தியம் பிடிக்கும். நம்ம எல்லாருமே ஒவ்வொரு பைத்தியம்தான், ஒவ்வொரு விஷயத்தில் பைத்தியம். சில பேர் கோயிலுக்கு போகிறோம், பஸ்ஸில் எட்டு போகிறோம், ஒரு சீட்டை பிடிக்கிறதுக்காக எவ்வளோ வேகமாக ஏறி போய் ஒரு சீட்டை பிடிப்போம். அது ஒரு பைத்தியம் தானே, புரியுதா? எதுலேயோ ரொம்ப ஈடுபாடு அதிகமாக போகும்போது அது பைத்தியமாக போயிடும். அது நமக்கு பிரச்சனையாக வரப்போகுது நமக்கு தெரியாது, முருகனுக்கு தெரியும். அதனால தான் நான் எப்பயுமே சொல்லுவேன், murugan வந்து ஆண்டி கோலத்தில் போய் நின்னாரு பழனியில் அப்படின்னா உண்மையாக இருந்தாருன்னு அர்த்தம். நாம் உண்மையை ஒன்றும் இல்லைங்க, வாழ்க்கையில் எல்லாருமே ஒரே ஒரு நாள் உண்மை பேசி பாருங்களேன், ரொம்ப அழகாக இருக்கும். உண்மையை மட்டும் பேசினோம்னா எவனுக்கும் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லைங்க, தலைமறைவாக இருக்க வேண்டிய அவசியமே இல்லைங்க. நிம்மதியாக இருக்கலாம். வாழ்க்கையில் நிம்மதியாக இருக்கணும்னா உண்மை பேசணும். பொய் பேசுறதுனால தாங்க நிம்மதி கெட்டு போகுது. அந்த பொய்யை மறைக்கிறதுக்கு இன்னொரு பொய் சொல்கிறோம், இன்னொரு பொய் சொல்கிறோம். எது உண்மை நமக்கே தெரியாமல் போயிடுது. அப்போ நம்ம மனசு தெளிவு அடையணுங்க. முருகன்கிட்ட போனாதான் தெளிவடையும், பழனிக்கு போனாதான் தெளிவடையும். நம்ம மேலே குற்றத்தை நாமளே சுமத்தி கொள்ள வேண்டும். அப்போதான் நம்ம வாழ்க்கையில் குற்றம் குறையும்.
இதுதான் pazhani, ரொம்ப தெய்வீகமான இடம். அதுதான். அடுத்தது, கல்யாண வாழ்க்கை நல்லா இருக்கணும் சுவாமி, எனக்கு காதல் சக்சஸ் ஆகணும். ஒரு பையனை நான் விரும்புகிறேன், இல்லை பொண்ணை விரும்புகிறேன், இல்லை என் குடும்பத்தை விரும்புகிறேன். குடும்பத்தை விரும்புகிறது காதல் தானே. என் குடும்பம் என்னோட திரும்பி சேரணும், நாங்கள் குடும்பத்தில் ஒத்துமையாக இருக்கணும், எங்கள் காதல் சேரணும், கல்யாண வாழ்க்கை நல்லா இருக்கணும், இல்லற சந்தோஷம் கிடைக்கணும் அப்படின்னா நம்ம thiruthani தான் போகணும். thiruthani murugan ஐ வணங்கினா ரெண்டு விஷயம் நடக்கும். உங்கள் வாழ்க்கையில் இல்லறத்தில் சந்தோஷமாக இருப்பீங்க. பைசாவுக்கு புரோஜனம் இல்லாமல் இருக்கும் இல்லற வாழ்க்கை. thiruthani போயிட்டு வந்தீங்கன்னா இல்லற வாழ்க்கை நல்லாயிருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே சண்டையாக இருக்கும், thiruthani போயிட்டு வந்தீங்கன்னா சண்டை போயிடும். thiruthani போயிட்டு வந்தோம்னா திருத்தணியில் முருகனை 6 மணி நேரம் தரிசனம் பண்ணுங்க, அந்த கோயிலில் இருக்கணும். இல்லற வாழ்க்கை நல்லா இருக்கும். இல்லற வாழ்க்கையில் டைவர்ஸ் ஆக வேண்டிய கட்டாயம் வரும், அதெல்லாம் விலகிடும். டைவர்ஸ் ஆகாமல் இருக்கும், இழுத்துக்கினே இருக்கும் பிரச்சனை, அது விலகிடும். திருத்தணிகை நம்ம மனசில் இருக்கக்கூடிய வெப்பம், நம்ம மனசுல இருக்கக்கூடிய உண்மையான எண்ணத்திற்கு அங்கே ஒரு தெளிவு கிடைக்கும். அன்பை உணரக்கூடிய இடம், காதல் ஆரம்பிக்கக்கூடிய இடம். வீடு கட்டணும்னு ஆசைப்படுறீங்களா? உடம்புல ஏதாவது வியாதி இருக்கு சார், எனக்கு ஒரு சொல்ல முடியாத வியாதி பிரச்சனை, thiruthani போங்க. ஏன்னா மற்றவங்களை நேசிக்க வைக்கக்கூடிய இடம் thiruthani. காதல்னா என்ன? நேசிக்கிறது. உங்களை ஒருத்தவங்களுக்கு பிடிக்கும், உங்களுக்கு அருவருப்பாக இருந்த விஷயங்கள்லாம் விலகும், அதான் thiruthani. அப்ப thiruthani முருகனை வணங்கினால் வியாதி விலகும், கணவன் மனைவி அந்யோன்யம் அதிகரிக்கும், இல்லற வாழ்க்கை சந்தோஷமா இருக்கும், காதல் கை கொடும். இவ்வளவுதான். அதனால தான் அந்த காலத்துலலாம் பாருங்களேன், திருத்தணியிலேருந்து அப்படி 7 மலையை தாண்டோம்னா திருப்பதி பெருமாள் இருப்பார் இல்லையா? அது என்ன கதையெல்லாம் அப்புறமா பார்த்துக்கலாம். திருத்தணியில் கல்யாண வாழ்க்கை அமையுது, பக்கத்தில் 7 மலையை தாண்டி போனோம்னா பணங்காசு கிடைக்குது. எப்படி பாருங்க, திருத்தணியில் நம்ம உள்ளே போயிட்டு வந்தாலே வாழ்க்கை நல்லாயிருக்கும். இது அடுத்தது திருப்பரங்குன்றம். திருப்பரங்குன்றம் நம்ம ஒரு மனுஷனுக்கு ரொம்ப முக்கியமானது வேதம், கல்வி, குடும்ப வாழ்க்கையில நிம்மதி, ஒரு மனுஷன் நல்ல ஒழுக்கமாக இருக்கணும்னா அவனுக்கு முருகனுடைய அருள் வேணும், நல்ல கல்வி கிடைக்கணும், பிரம்ம வந்து நமக்கு சரியாக எழுத்த எழுதணும், பளிச்சுன்னும் நம்ம வார்த்தைகள் பேசுனா அப்படி இருக்கும் வார்த்தை. திருப்பரங்குன்றம் போய் முருகனை பாருங்க, குன்றில் இருக்கக்கூடிய அந்த முருகபெருமானை போய் பாருங்க, அந்த முருகனை தரிசனம் பண்ணுங்க, உங்க வாக்கு வித்தையெல்லாம் வேலை செய்ய ஆரம்பிக்கும். நல்லா படிக்கலாம், நல்ல ஞானம் வரும், யாரையும் பகையா பார்க்கவே மாட்டோம், எல்லாரையும் நேசிக்க ஆரம்பிச்சிருவோம். அதுதான் வாழ்க்கையில தலைமுறையிலே இருக்கிற தடைகள் எல்லாம் உடையும் திருப்பரங்குன்றம் சென்றால். அப்ப திருப்பரங்குன்றம் போறதுனால என்ன, நல்லா படிக்கலாம். தடை வாழ்க்கையில தடை, இந்த தலைமுறை தடைன்னு சொல்லுவாங்க. என் குடும்பத்தில் இது நடக்கவே இல்லை சாமி, என் குடும்பத்தில் இது எனக்கு வரவே இல்லை சாமி, என் குடும்பத்தில் ஒரு ஆம்பளை பிள்ளைகள் இல்லை சாமி, என் குடும்பத்தில் வந்து ஹஸ்பண்ட் ஒய்ஃபு சந்தோஷமாக இருந்ததே கிடையாது சாமி, எல்லாம் பாதி பாதியில் விவாகரத்தாயிடுது, பிரிஞ்சு போயிடுது. என் பிள்ளைகளுக்கு நல்ல கல்யாணம் பண்ணி பார்க்கணும் சாமி சொல்கிறோம்ல. திருப்பரங்குன்றம் போங்க, அந்த முருகனை பாருங்க. 6 மணி நேரம் அந்த குன்றத்தில் போய் உட்காருங்க, அவன் பார்த்துப்பான். பிரம்மன் தப்பா எழுதுனதை கூட மாற்றி எழுதிடுவான். இது வரைக்கும் தலைமுறை தடை, தலைமுறை சாபம் விலகும் திருப்பரங்குன்றம் போனா. அதான் அந்த murugan. திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தாய், thiruthani யில எதிரொலி. அப்போ murugan அங்கே என்ன பண்றான்? அவனோட சிரிப்பு எப்படி இருக்கு? நாம சந்தோஷமா இருக்கிறது அவனுக்கு பிடிக்கும். நல்லா படிக்கணும், வேதம் வித்தை, இது உங்களுக்கு நல்ல வெற்றி கிடைக்கணும்னா திருப்பரங்குன்றம் தான் போகணும். இதை செய்யுங்க. கனவிலும் எதிர்பார்க்காத ஒரு வாழ்க்கை எனக்கு வேணுங்க. என் லைஃப்ல நிறைய கனவு இருக்கு சார். நிம்மதியா இருக்கணும், முதல்ல குடும்பத்தோட சந்தோஷமா இருக்கணும். எதுக்காக உழைக்கிறோன்னா அதுக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கணும், மனசுக்கு மகிழ்ச்சி கிடைக்கணும். அப்படின்னா எங்க போகணும்? pazhamuthircholai. pazhamuthircholai உங்களுக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். கொஞ்சம் கஷ்டம்தான், pazhamuthircholai ஈஸியாக போக முடியாது. நம்ம எல்லாம் சொல்லுவோம், திருச்செந்தூர்லாம் ஈஸியாக போகிறோம். பஸ் ஏறினா ஒரே பஸ்ஸு, சென்னையில் ஏறினா திருச்செந்தூர், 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 கோயம்புத்தூரில் திருச்செந்தூர், பாண்டிச்சேரியில் திருச்செந்தூர், எல்லாத்துக்கும் பஸ் இருக்குது. pazhamuthircholai க்கு எங்கே இருக்குது பஸ்ஸு?
இருக்கா? சென்னையில் இருக்கு, பெங்களூரில் இருக்கு, இருக்கா? இருக்கா? ஏன் இல்லை? கஷ்டம். மனுஷன் உண்மையான சந்தோஷத்தை அடையிற இடம் அது. நமக்கு எவ்வளோ குணங்கள் இருக்கு. எதிரியை வெல்லணும்னு போகிறோம், வீட்டில் உள்ளவங்கள நம்ம வழிக்கு கொண்டு வரணும்னு ஒரு கோயிலுக்கு போகிறோம், காதல் கை கொடுன்னு ஒரு வீட்டுக்கு கோயிலுக்கு போகிறோம், கல்யாண வாழ்க்கை வேணும்னு ஒரு கோயிலுக்கு போகிறோம், புத்தி கெட்டு இருக்க சிந்தனை எனக்கு நல்லா வரணும் ஒரு கோயிலுக்கு போகிறோம், படிப்பு நல்லா வரணும் ஒரு கோயிலுக்கு போகிறோம். இது எல்லாம் வச்சுக்கிட்டு நான் நிம்மதியாக இருக்கணும்னு ஒரு கோயிலுக்கு போகணுமே, அந்த கோயிலுக்கு விடையே கிடைக்கணுமே. அதான் pazhamuthircholai. அங்கே முருகனை போய் பாருங்க. அந்த முருகனை பார்த்துட்டு வந்தால் குடும்ப வாழ்க்கை நல்லா இருக்கும். நீ என்ன கையில் வச்சிருக்கோ அது அப்படியே ஒன்று இருக்கும். கோடீஸ்வரன் கோடீஸ்வரனாக இருப்பான். நிம்மதிக்காக போனீங்கன்னா நிம்மதி கிடைச்சிரும், இழக்க மாட்டோம். அதான் pazhamuthircholai. நீ எதையும் இழக்கக்கூடாதுன்னு நினைச்சா pazhamuthircholai போ. முருகனை நம்புங்க, அவன் நம்மளை கஷ்டப்படுத்தவே மாட்டான். என்ன ஒன்னே ஒன்று, இந்த 6 படை போயிட்டு வந்தா நிம்மதி கிடைக்கும். நான் சொல்லிட்டேன், இதுதான். இந்த இடத்துக்கு போகிறவங்க அந்த இடத்துக்கு போகாதீங்க. திருச்செந்தூரில் போயிட்டு எங்கள் அப்பாவும் நானும் ஒன்று சேரணுங்க, எங்கள் அப்பாவுக்கு எனக்கு பிரச்சனையாக இருக்குது, வேண்டாத. சொல்கிறது புரியுதா? எனக்கு குழந்தை செல்வம் வேணுங்க, pazhamuthircholai போ. ஒவ்வொரு கோயில் ஒவ்வொரு இடம், அந்தந்த ஸ்தானம். உன் வாழ்க்கையில் நீ என்ன நீ எதிர்பார்த்த காரியமாக இருந்தாலும் pazhamuthircholai கிடைக்கும். உன் வாழ்க்கை முழுமை அடையும், பூரணத்துவம் அடையும். இந்த ஒன்றுனால தான் சார் என் வாழ்க்கை மைனஸாக இருக்குன்னா pazhamuthircholai தான் அது ஃபுல்லாகும், ப்ளஸ் ஆகும். இப்படி முருகனை வழிபாடு பண்ணணும். கோர்ட்டு பிரச்சனையாக இருக்குன்னு சொல்லிட்டு pazhani யில் போய் நிற்கக்கூடாது, ரைட்டு தானே? கோர்ட்டு பிரச்சனை இருக்குன்னு thiruthani யில் போய் நிற்கலாமா? இப்போ என்ன பண்ணணும்? இதான் murugan. இப்படியெல்லாம் முருகனை வழிபாடு பண்ணால் பிரச்சனைகள் உடனே தீர்வடையும். கந்தா கடம்பா கதிர்வேலன்னா கண்டிப்பாக நம்ம பக்கத்தில் நிற்பான். முருகனை நம்புவோம், நல்லது நடக்கும். வாழ்த்துக்கள். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன்.